Hello friends, welcome to VJ INFO channel. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா indian bank கஸ்டமர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கிய அறிவிப்பு விட்டுருக்காங்க. அதை பற்றி பார்க்க போகிறோம். indian bank கஸ்டமர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா indoasis app use பண்ணியிருந்தாங்க. இப்போ அந்த ஆப் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வந்து ரீக்ரியேட் பண்ணி லான்ச் பண்ணியிருக்காங்க. அந்த ஆப்போட பேர் வந்து பார்த்திங்கன்னா இண்டு ஸ்மார்ட். இந்த ஸ்மார்ட் வந்து பார்த்திங்கன்னா Google Play Store, Apple iOS Play ஸ்டோர்லேருந்து download பண்ணிக்கலாம். கூகுள் ப்ளே ஸ்டோர்லேருந்து டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கும். அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் கிளிக் பண்ணலாம். ரிஜிஸ்ட்ரேஷன் கிளிக் பண்ணால் ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்கும். சிஐஎஃப் நம்பர் போட்டு லாகின் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா பேங்க்கில் கொடுத்த மொபைல் நம்பர் போட்டு லாகின் பண்ணிக்கலாம். இது ரெண்டுத்தில் எதனா ஒரு நம்பர் போட்டால் ஓடிபி வரும். அந்த ஓடிபி போனோடனே வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஆதார் நம்பர், அப்படி இல்லைனா உங்கள் bank account number, already indoasis app use பண்ணியிருந்தீங்கன்னா அதோட பின் நம்பர் போட்டு லாகின் பண்ணிக்கலாம். லாகின் பண்ணோடனே நெக்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா நியூ பாஸ்வேர்ட் க்ரியேட் பண்ண சொல்லும். நியூ பாஸ்வேர்டு வந்து பார்த்திங்கன்னா 6 டிஜிட்டில் இருக்கணும். அந்த 6 டிஜிட் பாஸ்வேர்ட் க்ரியேட் பண்ணதுக்கப்புறம் ட்ரான்சாக்ஷன் பாஸ்வேர்ட் க்ரியேட் பண்ணணும். அந்த ட்ரான்சாக்ஷன் பாஸ்வேர்ட் க்ரியேட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் லாகின் பண்ணி பார்க்கலாம். லாகின் பண்ணி பார்த்தோன்னே நியூ ஃபீச்சர்ஸ்லாம் இருக்கும். அதிலே வந்து பார்த்திங்கன்னா யூபிஐ இருக்குது இப்போது, ப்ளஸ் மொபைல் ரீசார்ஜஸ்லாம் பண்ணிக்கலாம். நெஃப்ட் ட்ரான்ஸ்ஃபர்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப ஈஸியாக கொடுத்துருக்கலாம். இந்த ஆப் வந்து பார்த்திங்கன்னா லேட்டஸ்ட் டிசைனில் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.